அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நெர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை தொடர்புடைய ரிஃப்ளெக்ஸாலஜி புள்ளிகள் காலில் எந்த பகுதியில் உள்ளது, அதை எப்படி இயக்குவது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவதால் என்னென்ன நோய்களை உடலில் ஏற்படும், அவைகளுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி தீர்வு காணுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அரவுண்ட் the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆல் ஆர்கான், அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள், இணைவு நரம்புகள் கால் பாதங்களில் எண்டிங் பாயிண்டாக செயல் இருக்கிறது இயற்கையாகவே. அப்போ காலில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டப்படுகிறது. அப்போ நரம்பு மண்டலம் உடலில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து நெர்வ் சிஸ்டம். இந்த நெர்வ் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்துடைய தத்துவத்தின் அடிப்படையில் 72,000 nerves connected human body, 72,000 நரம்பு இணைப்புகள் நம் உடலிலே பிறப்பு முதல் இறப்பு வரை செயல்பட்டு வருகிறது. இதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம நடப்பதற்கு எந்த பணிகளை செய்வதாக இருந்தாலும் நரம்பு மண்டலம் சிறப்பாக இயங்கணும். நரம்பு மண்டலம் சரியாக இயங்கலை அப்படின்னா உடலுடைய ஃபங்க்ஷனே அப்படியே வந்து அரெஸ்ட் ஆகிடும். அப்போ கண் பார்வை நரம்புகள் இருக்கிறது, காதுகள் கேட்பதற்கு அதை தூண்டக்கூடிய நரம்புகள் இருக்கிறது, ஸ்பீச் சிஸ்டம் பேசுவதற்கான நரம்புகள் இருக்கிறது, சுவாசத்தை இழுத்து செல்லக்கூடிய நர்வு சிஸ்டம் இருக்கு. இப்படி நிறைய நர்வு சிஸ்டம் நம்ம உடல்ல செயல்படுது. இதில் வந்து கால்களில் பார்க்கும்போது சென்ட்ரல் நர்வு சிஸ்டம், அதே போல் ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய nerve system, peripheral nerve system, இப்படி எல்லா நர்வு சிஸ்டமும் இந்த கால் பாதங்களில் எண்டிங் பாயிண்ட் இருக்குது. அதே போல் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் பார்த்தீங்கன்னா கால் வந்து மிக முக்கியமானது. இந்த கால் பாதங்கள்லேருந்து செல்லக்கூடிய biggest nerve system connected brain வரைக்கும் போகுது. அதே போல் சயாட்டிக் நர்வ் சிஸ்டம், அது பார்த்தீங்கன்னா லம்பார் 3 லம்பார் 4ல் வந்து இதாகி கால் பாதம் வரைக்கும் வர்றது. அந்த லம்பார் 4லேருந்து பல பகுதிகளாக பிரியும் போது அங்கே ஒரு கம்ப்ரெஷன் ஏற்படும் போது கால்கள் வந்து ஈஸியாக நடக்க முடியாது, கால்களில் வலி ஏற்படும், கால்களில் வந்து இழுப்புத்தன்மை ஏற்படும், பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். அப்போ மூவ்மெண்ட்டே வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்படி நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவதால் தான் வர்றது தான் பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிப்பு. இந்த பக்கவாதங்கள் வந்து பிரெயினுக்கு போகக்கூடிய ரைட் சைடு பிரெயின் பாதிக்கப்படும் போது லெஃப்ட் சைடு உடல் கம்ப்ளீட்டாக வந்து மூவ்மெண்ட் ஆகாது நர்வ் சிஸ்டம். ரைட் சைடு பாதிக்கப்படும் போது பிரெயினில் பாதிப்பு ஏற்படும் போது லெஃப்ட் சைடுடைய நர்வ் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகாது. அப்போ நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகளை நாம் வந்து இயக்குவதன் மூலம் நர்வ் சிஸ்டம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நமக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவி உதவும். அதே போல் வயதான காலங்களில் கூட நம்ம ஆக்டிவாக செயல்படுறதுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நர்வ் சிஸ்டம் தேவை. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி எடுப்பதால் நம்ம ஏஜ்டு ஆகும்போதும் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக நம்ம பணிகளை செய்வதற்கும் இது வந்து உதவி செய்யும். ஆக கால்களில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெகத்தோட வச்சு ஒரு விரல் வச்சோம்னா இதான் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் பிரெயின் பாயிண்ட். பிரெயின் தான் வந்து கனெக்டடு 72 நர்வ் சிஸ்டம். இந்த பிரெயின் தான் நரம்பு மண்டலத்துக்கு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு உறுப்பு நம்ம உடலில். அப்போ நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய பகுதி இந்த பகுதியில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் முறைப்படி வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். இப்போ எல்லா விதமான நர்வ்ஸ் ப்ராப்ளத்துக்கும் you can apply pressure brain point. Next பார்த்தீங்கன்னா காலுடைய சென்ட்ரு பிளேஸ். இந்த இடத்துல ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம சொல்றது வந்து தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட்டு. அது முடியக்கூடிய இடத்துல வரக்கூடிய அந்த டிப்ரெஷனில் உள்ள பாயிண்ட் தான் வந்து சோலார் பிளக்ஸ். இந்த சோலார் பிளக்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம உடலில் வந்து தொப்புள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த உடைய கனெக்டட் பாயிண்ட் தான் இந்த பாயிண்ட். இது வந்து சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8 ஆர்கான் வந்து கனெக்டட் ஆகும். இந்த ஒரு பார்ட் ஃபங்க்ஷன் ஆகும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய 8 ஆர்கானும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அதில் stomach, small intestine, large intestine, liver, gall bladder, spleen, kidney, urinary bladder இதில் உள்ளது. இந்த மத்திய நரம்பு மண்டலத்தை தூண்டுவதற்கு இந்த பகுதியில் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அப்படி அழுத்தத்தை கொடுத்து அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுப்போம். அந்த ரொட்டேஷனல் ப்ராப்பராக கொடுக்கும்போது தான் அது வந்து நல்லா வந்து ஸ்டிமுலேட் ஆகும். இதில் கொடுத்து டவுன் வெளில போகும். இது எல்லா விதமான நரம்பு சம்பந்தமான பாதிப்புடையவர்களுக்கும் இந்த முறையில் வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். பக்கவாதங்கள், அதே போல் nerves problem, sciatica nerves problem, எந்த நரம்பு மண்டலம் உடலில் பாதிக்கப்பட்டாலும் இந்த பாயிண்ட்டும் கம்பல்சரி வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் ஆக்டிவேட் பண்ணணும். ப்ராப்பராக வந்து முறையாக வந்து ஒரு 20 கவுண்ட்டு நல்லா வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். இதை ஸ்டிமுலேட் பண்ணி டவுன் வெல்ல கொண்டு வந்து அப்படியே மெதுவாக கொண்டு வந்துட்டோம்னா கொண்டு வரணும். ஆரம்ப நிலையில் நர்வ்ஸ் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த இடத்துல வலி இருக்காது. வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கம்பல்சரியாக வந்து இந்த இடத்துல வலி இருக்கும். இப்போ வலி இருந்தாலும் மெதுவாக கொடுக்க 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 நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு முன்னாடியே சொல்லியிருக்கோம். அந்த ஸ்பைனல் கார்டு வந்து இங்கே ஆரம்பித்து அப்படியே டவுன்வெல்ல வந்து இந்த மீடியல் மேலியல்ஸ்க்கு நேராக வந்து இங்கே முடிவடையுது. இந்த ஸ்பைனல் கார்டில் வந்து 5 பார்ட் இருக்குது. சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல், கடைசி எலும்பு அதோட முடிஞ்சிடும். அப்போ இதில் வந்து சர்வைக்கலுடைய பகுதி கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கறது. தொராசிக்கல் வந்து நடு முதுகில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், லம்பார் சேக்கரலில் வரும்போது தான் lower back pain, sciatica problem, disc collapse, disc bulging இதுக்கெல்லாம் கொடுக்குறது. இந்த பகுதியில் வந்து கம்ப்ளீட் நம்ம நெர்வ் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் நன்றாக செயல்படுவதற்கு இந்த பகுதியை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ஏன்னா பிரெயின், மூளை, பெருமூளை, சிறுமூளை, முகுளம், முள்ளந்தண்டு, ஸ்பைனல் கார்டு அப்படியே வந்துடும். அப்போ பிரெயினில் கனெக்டட் உடையது இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறதுனால இந்த ஸ்பைனல் கார்டில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நரம்பு இணைப்புகள் நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் இருந்தால் நிறைய நெர்வ் சிஸ்டம் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் இந்த ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு அந்த நெர்வ் சிஸ்டம் போகுது. அப்போ இங்கே அழுத்தம் கொடுக்கறதுனால கைகளுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம், கால்களுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம், முதுகு பகுதிகளுக்கு இன்டர்னல் ஆர்கானுக்கு செல்லக்கூடிய நரம்பு இணைப்புகள் எல்லாமே நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அப்போ உள்ளுறுப்புகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம உடல் வந்து நல்லா மூவ்மெண்ட்டு எனர்ஜியை கொடுக்கும். அப்போ இதை வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த ஸ்பைனல் கார்டுக்கு நம்ம ஒரு 2 or 3 minutes ப்ராப்பராக ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி நம்ம அழுத்தத்தை கொடுப்போம். அதில் பார்த்துட்டோம்னா இது மாதிரி ஒரு 10 கவுண்ட்டு கொடுக்கறதுனால இதில் இருக்கக்கூடிய நரம்பு இணைப்புகள் ப்ராப்பராக வந்து நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ இது மாதிரி கொடுக்கும்போதே நமக்கு ஏதாவது நர்வ்ஸ் ப்ராப்ளம் தான் பெயின் இருக்கும், எப்படி எங்கே சர்க் ஆகுது அப்படின்னு தெரியும். அப்போ இந்த சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், அதே போல் ஸ்பைனல் கார்டு நர்வ் சிஸ்டம், அடுத்து சயாட்டிக்கா நர்வ் சிஸ்டம். அதில் பார்த்தீங்கன்னா காலில் இங்கே ஆரம்பித்து இங்கேருந்து போயிட்டு இது வரைக்கும் வர்றது. இந்த லேட்ரல் மேலியோலஸ்லேருந்து 3 விரல் மேலே இது வரைக்கும் அந்த நர்வு இருக்கும். இந்த ரெண்டு பக்கமும் அந்த சயாட்டிக்கா நர்வ்ஸ் இருக்கும். ரிஃப்ளெக்ஸ் உடலுடைய தத்துவத்திலேயே கால்களில் தான் பிக்கெஸ்ட் நர்வ் சிஸ்டம் காலிலேருந்து ஆரம்பித்து பிரெயின் வரைக்கும் போகிறது. அதனால தான் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் பெரிய பிக்கெஸ்ட் நர்வ் சிஸ்டம் இங்கே எண்ட் ஆகிறதுனால கால் பாதங்களில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்பு மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்.
அப்போ நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% நமக்கு உதவும். இப்போ நிறைய டிசீஸ் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்த பாதிப்புகளால் வருது. காதுக்கு செல்லக்கூடிய நரம்பு பாதிக்கப்படும் போது வெற்றிக்கோ, தலை சுத்தல் பல பிரச்சனைகள் வருது. பார்வை நரம்பு சரியாக போகலன்னா பார்வை இழப்பு ஏற்படுது. அதே மாதிரி சுவாசிக்கக்கூடிய நரம்பு சரியாக செயல்படலன்னா பிரீத்திங் ப்ராப்ளம் வருது. ஸ்பீச் நெர்வ் சிஸ்டம் சரியாக இல்லை அப்படின்னா பேச்சு தடுமாற்றம், பேச்சு இழப்பு ஏற்படுது. அதே போல் கைகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகள், உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய நர்வ்ஸு, கால்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகள், இவையெல்லாம் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலாம் அந்தந்த பகுதி வந்து சரியாக செயல்படாமல் சூழ்நிலை ஏற்படுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, இப்படி பல பிரச்சனைகளும் வருது. அதுக்கும் இந்த நெர்வ் சிஸ்டம் தான் முக்கியமான காரணம். ஆக இந்த நெர்வ் சிஸ்டத்தை வந்து கம்ப்ளீட் டோட்டலாக எல்லா நெர்வ் சிஸ்டத்தையும் ஒரே இடத்துல கனெக்ட் ஆகக்கூடிய பகுதி வந்து கால் பாதம். அப்போ ரெண்டு கால்களையும் நம்ம மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த சென்ட்ரல் மோட்டார் நெர்வ் சிஸ்டம், அடுத்தது வந்து ஸ்பைனல் கார்டு, அடுத்தது வந்து சயாட்டிகா நர்வ் சிஸ்டம், அடுத்தது கால்களுக்குரிய பகுதி, கைகளுக்குரிய பகுதி, அடுத்தது ஹியூமன் பாடியுடைய பேக் சைடு, இது வந்து பார்த்தீங்கன்னா லிம் கிளாண்ட். இது எல்லாம் ப்ராப்பராக அழுத்தத்தை கொடுத்தோம் அப்படின்னா இந்த நெர்வ் சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஆக நரம்பு மண்டலம் பாதிப்பால் வரக்கூடிய முதல் பாதிப்பு வந்து பக்கவாதங்கள். இந்த பிரெயினில் வந்து வரக்கூடிய ரைட் சைடு பிரெயினுக்கு வந்து பாதிக்கப்படும் போது லெஃப்ட் சைடு கம்ப்ளீட்டாக மூவ்மெண்ட் இல்லாமல் போயிடுது. லெஃப்ட் சைடு பிரெயின் பாதிக்கப்படும் போது ரைட் சைடு கம்ப்ளீட்டாக மூவ்மெண்ட் இல்லாமல் போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் பெராலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முகவாதம். நம்ம வாய்க்குள்ள வந்து உணவு சாப்பிட்ட உடனே அந்த உணவை மெல்லுவதற்கும் அந்த நரம்புடைய ஸ்ட்ரென்த்து தேவை. அப்போ மெல்லு உணவை உணவு உள்ளே அனுப்புகிறோம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படும் போது உணவை மென்று சாப்பிட முடியாது, கடுமையான வலிகள் ஏற்படும். அப்போ அந்த முகவாதத்தை வந்து சரி பண்ணுறதுக்கும் நம்ம கால் பாதங்களை நமக்கு கொஞ்சம் உதவி செய்யுது. அதே போல் கைகள், இப்படி உடலில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் நரம்பு சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா கால்களில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்குரிய தொடர்புடைய புள்ளிகளை வந்து நம்ம வந்து இயக்கணும். அதில் வந்து ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது பிரெயினுடைய பாயிண்ட், இந்த நெர்வ் சிஸ்டத்துக்கு கீழே உள்ள ஒரு விரலை வச்சோம்னா அதான் பிரெயின் பாயிண்ட். இந்த பிரெயின் பாயிண்ட்டுக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் 3 டைப் ஆஃப் ப்ரெஷர் மெத்தட் இருக்குது. இதை வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டைப்பாக வந்து நம்ம கொடுக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணும், நடுத்தர வர்க்கணத்துக்கு எப்படி கொடுக்கணும், ஏஜ் பீப்புளுக்கு எப்படி கொடுக்கணும், மகளிருக்கு எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் பார்த்து தான் ப்ராப்பராக பண்ணணும். அதை தான் நம்ம பயிற்சியில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையாக சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நோய் பாதிக்கப்படும் போது எப்படி கொடுக்கணும். நர்வ் சிஸ்டத்தில் பாதிக்கும் போது இப்போ டயாபெட்டிஸ் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நியூரோபதி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து நம்னஸ் ஆயிடுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு உணர்வற்ற சூழ்நிலை ஏற்படுது, நடக்க முடியாது, கால்கள் வந்து மெதமெதப்பு தன்மையாக இருக்கும், ஏதோ பஞ்சு மெத்தை போன்ற ஒரு உணர்வுகள்லாம் இருக்கும். அந்த எவ்வளவு தான் அழுத்தம் கொடுத்தாலும் அந்த ஃபீலிங் வந்து இருக்காது. அவையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து நர்வ் சிஸ்டம் டேமேஜில் வந்துடுது. அதுக்கும் வந்து நம்ம இதை பயன்படுத்தி கொண்டு வர்றது. அதே போல் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இப்போ நிறைய வியாதிகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆக எல்லாத்துக்கும் நம்ம பண்ணுறது இந்த காலில் இதுக்குள்ளே தான் பண்ணுறோம். அதில் செப்பரேட் பாயிண்டாக எடுத்துக்கும் போது இந்த நரம்பு மண்டலத்து தொடர்புடைய புள்ளியான சென்ட்ரல் நர்வ் சிஸ்டத்துடைய பாயிண்ட்டு, ஸ்பைனல் கார்டு பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்தக்கூடிய வரக்கூடிய சயாட்டிக் நர்வ் பாயிண்ட்டு, அடுத்தது லிம் கிளாட், இதுக்கு தொடர்புடைய லிம் கிளாட்டுடைய பாயிண்ட். இதுக்கு வந்து ஒரு 2 மினிட்ஸு இல்லை ஒரு நிமிஷம் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல எது கொடுக்குறோம்னா இந்த நெர்வ்ஸ் ஃபுல்லாக எண்டிங் ஆகும்போது எல்லா நெர்வும் கனெக்டடும் இங்கே வருது. அப்போ இங்கே அழுத்தத்தை கொடுக்கும்போது அந்த நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹியூமன் பாடியுடைய ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு. அது இந்த பேக் சைடு ஃபுல்லாக வந்து நெர்வ் கனெக்டட் இருக்கிறதுனால இந்த பகுதியிலையும் ஒரு 2 மினிட்ஸு நல்லா ப்ராப்பராக வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது தான் இந்த sciatica nerve system. Sciatica nerve சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிக்கணும். இந்த இடத்துல வந்து இப்படி வச்சிடுறோமா, இப்படி வச்சுட்டு அப்படியே கொண்டு போகணும். ப்ரெஷர் அப்படியே கொடுத்து இது வரைக்கும் போகணும். இந்த மீடியல் மேலையில் சேர்ந்து 3 விரல் இப்படி இங்கே ஆரம்பித்து அப்படியே கொண்டு போனீங்கன்னா அப்படி ஒரு 20 கவுண்ட் அப்படி கொடுத்துட்டோம்னா சயாட்டிக் இடம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ரெண்டு சைட்லேயுமே அந்த நரம்பு மண்டலம் இருக்கும் ஆப்போசிட். அதே மாதிரி கால்கள் இந்த இடத்துல வந்து அந்த நரம்பு வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்படியே வந்து இப்படி வந்துடும். இங்கே வந்துட்டு அப்படி கொண்டு போகணும். ஆக இந்த பானா டைப்பில் இந்த நெருவு போகுது, சயாட்டிக் நர்வ். அதுக்கப்புறம் கால்களுக்குடைய பாயிண்ட்டையும் நம்ம நல்லா இந்த ஆக்டிவேட் பண்ணணும். கைகளுக்குடைய ஆக்டிவ் பாயிண்ட்டையும் நல்லா ஆக்டிவேட் பண்ணணும். ஆக இந்த நெர்வ் சிஸ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய central nerve system, spinal cord, இந்த சயாட்டிகா நெர்வ் சிஸ்டம், அதுக்கப்புறம் லிம் கிளாண்டுடைய சிஸ்டம், அதுக்கப்புறம் லெக் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் கையினுடைய பாயிண்ட்டு, ஹியூமன் பாடியில் பேக் சைடு, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொடுக்கும். ஆக இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், நரம்பு தளர்ச்சி உடையவர்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதே மெத்தடில் ஃபஸ்ட்டு இந்த சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்து நல்லா வந்து அழுத்தத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக ஹியூமன் பாடியினுடைய எல்லா பகுதியிலும் கால் பகுதியிலும் அழுத்தத்தை கொடுக்கும். அப்போ இருக்கக்கூடிய எல்லா நர்வு சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த கட்டையை வந்து பிடிக்கிறது கற்றுக் கொடுக்குறோம், பார்த்துங்க. மெதுவாக அப்படி கொடுக்கும்போது அந்த சர்க்கு இருந்துச்சுன்னா நம்ம கையில் வந்து கரெக்டாக தெரியும். பொறுமையாக வந்து கொடுக்கணும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இடங்களை விரல் எண்டிங்கில் வந்து நிறைய நர்வு கனெக்டட் பாயிண்ட் இருக்குது. அதனால வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நரம்புகளை தூண்டுவதற்கு இந்த முறையிலையும் இந்த பகுதியிலையும் நல்லா வந்து ப்ரெஷர் மெத்தட் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நர்வ் சிஸ்டத்தை மட்டும்தான் இதில் பார்த்துருக்கோம் இந்த மெத்தடில். அப்போ இதே பொசிஷனில் ரெண்டு கால்லையும் போத் சைடும் நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ கால் பாதங்களை உடலில் இருக்கிற எல்லா நர்வ்ஸும் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதே போல் அந்த ஸ்பைனல் கார்டு, காலில் உள்ள நரம்புகள், கையில் உள்ள நரம்புகள், சயாட்டிக் நர்வ் சிஸ்டம், பிரெயின், இதெல்லாம் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கறது தூண்டுவதன் மூலம் நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பாதிப்புகளுக்கும் இந்த மெத்தடில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் ரெண்டு கால்லையும் அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு இது உதவும். அதே நேரத்தில் சின்ன குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை, nerve system, middle age, aged people, இதெல்லாம் பார்த்து அதற்கு தகுந்த ரிஃப்ளெக்ஸாலஜி உள்ள தேர்ந்தெடுத்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம வந்து இதுலேருந்து அந்த நர்வ்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து ரிலீவ் பண்ணலாம். ஆக நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை வந்து பப்ளிக் எல்லாருமே அறிந்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த Astro Ravi TV மூலம் ஒவ்வொரு நாளும் சில முக்கிய வியாதிக்கு முக்கிய பகுதிகளை தேர்ந்தெடுத்து இதை வந்து நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறோம். இது வந்து தவறாக யாரும் வந்து வீடியோ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுலேயும் நிறைய சைடு எஃபெக்ட்லாம் இருக்குது. முறையாக வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு செயலை, ஒரு பயிற்சியை செய்யும்போது எந்த விதமான தவறுகளும் இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஏன்னா உடல் வந்து ஒரு தடவை ஏதாவது பாதிப்பு ஏற்படுதுன்னா அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துலேயும் இது மாதிரி நர்வ் சிஸ்டத்துக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதா போடுறோம். நிறைய நேரத்தை ஒதுக்கி இதை வந்து நாங்கள் வந்து தெரிந்து கொள்ள கூட இருக்கிறதுனால இப்போ ஒரு 1000 பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு 20% தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. அதனால் வந்து எல்லோரும் வந்து இதை பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் மீண்டும் நிறைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த reflexology training and treatment centre Chennai Anna Nagar இல் 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா இன் ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்க விரும்புபவர்களும் அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுபவர்களும் அணுகலாம். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr Ravichandran, Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.